வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எஸ்ஆர்எம் அக்ரிகல்ச்சர் காலேஜ் அச்சரப்பாக்கத்தில் தாங்க இருக்குது. ஏற்கனவே காட்டாங்குளத்தூரில் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி வந்ததால் அந்த காலேஜை சுற்றி 25 கிலோமீட்டர் வரைக்கும் மிகப்பெரிய வளர்ச்சி ஆகிடுச்சு. அந்த மாதிரி இப்போ அச்சரப்பாக்கத்தில் காலேஜ் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் இந்த காலேஜை சுற்றி மிகப்பெரிய வளர்ச்சி வரப்போகுதுன்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த காலேஜில் இருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க நம்ம சைட் இருக்குது. ஏற்கனவே கிட்டத்தட்ட 3000 பிளாட்ஸ் இந்த இடத்துல போட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு இப்போ 100 பிளாட்ஸ் புதுசாக போட்டிருக்கோம். அதுவும் ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் ₹299-இல் போட்டிருக்கோம். DTCP and RERA approved plots வேறு எங்கேயும் தர முடியாத விலையில் நாங்கள் தர்றோம். நம்ம சைட்டு பக்கத்தில் அஜித்குமார் சாரோட ஃபார்ம் லேண்ட் இருக்குது. 20 மினிட்ஸில் ஆதிபராசக்தி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு நல்ல சைட்டை மிஸ் பண்ணாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. ஃப்ரீ புக்கிங் ஆரம்பிச்சாச்சு. உடனே வந்து பிளாட் புக் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு சொத்தை உருவாக்கி கொடுங்க. மேலும் தகவலுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. Don't miss it.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.